சஹருடைய உணவு அதான் சொல்லும் வரை சாப்பிடுவது. பொதுவாக பலரும் அதான் சொல்லும் வரை சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கிறது என்பது மட்டுமல்ல, அதான் வரையிலும் சாப்பிட வேண்டும், சாப்பிடுவது சரி என்றும் நினைக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முடிந்த வரையிலும் சஹரை பிற்படுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே அதான் சொல்லும் வரை சாப்பிடுவதுதான் நல்லது என்று நினைப்பவர்களும் உண்டு. இன்னும் சில பேர் அதான் முன்கூட்டியே சாப்பிட்டு விட்டாலும் கூட அதானை பாங்கை எதிர்பார்த்திருப்பார்கள். பாங்கு சொல்லக்கூடிய நேரத்தை எதிர்பார்த்து கையிலே பாத்திரத்திலே தண்ணியை வைத்து கொண்டு எப்பொழுது நம்முடைய பள்ளிவாசலில் பாங்கு சொல்லுவார்கள் என்று எதிர்பார்த்திருந்து பாங்கு சொன்னவுடன், பாங்கு சொல்லக்கூடிய சப்தம் வந்தவுடன் தண்ணீரை குடித்து கொண்டு நியத் செய்வார்கள். இன்னும் சிலர் பாங்கு சொல்லி முடித்த பிறகு கூட தண்ணீரை குடித்து நியத் செய்வதும் உண்டு. சிலர் பல பள்ளி இருந்தால் நம்முடைய பள்ளிவாசலில், நம்முடைய முஹல்லாவுடைய பள்ளிவாசலில் எப்போ பாங்கு சொல்கிறார்களோ, மற்ற பள்ளியில் பாங்கு சொன்னால் கூட நம்முடைய பள்ளியில் பாங்கு சொல்லும் பொழுதுதான் நாம் நோன்பு திறக்க வேண்டும், அதே மாதிரி சஹரை முடிக்க வேண்டும் என்ற பலவிதமான நிலைப்பாடுகளிலே மக்கள் இருக்கிறார்கள். பலரும் இதை சரிகாணமும் செய்கிறார்கள். ஏனென்றால் சில ஹதீஸுகளிலே அப்படி வருவதனாலும் குர்ஆனிலும் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், குலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அஸ்வதி மினல் ஹைத்துல் அஸ்வத், குலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியது மினல் ஹைத்துல் அஸ்வதி மினல் ஃபஜ்ர் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனில். ஃபஜ்ர் நேரம் வரை சாப்பிடுங்கள் குடியுங்கள், ஃபஜ்ர் நேரம் வரை சாப்பிடுங்கள் குடியுங்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான். இந்த வசனத்தின் அடிப்படையில் ஃபஜ்ர் வரையிலும், அதாவது அதான் சொல்லும் வரையிலும் சாப்பிடலாம் என்கிற ஒரு கண்ணோட்டம். அதுவும் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொன்னது வாசகம் மினல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமாகும் வரை சாப்பிடுவதற்கு மார்க்கம் அனுமதி கொடுத்திருக்கிறது. இது குர்ஆனிலே தெளிவாக சொல்லப்பட்ட சட்டம். இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் மறுக்கவும் முடியாது. அல்லாஹ் ஃபஜ்ர் நேரம் வரையிலும் சாப்பிடுங்கள் குடியுங்கள் என்று. ஆனால் இதை நம்முடைய மொஹல்லாவிலே அதான் முஅத்தின் பாங்கு சொல்லும் வரை என்று எடுத்துக்கொள்வது இருக்கிறதே, இது மார்க்க ரீதியாக மேலோட்டமாக ஒரு பார்க்கிற பார்வை தான். பாங்கு நேரம் வரையிலும் ஃபஜ்ருடைய நேரம் வரையிலும் சாப்பிடுங்கள் என்று சொல்வதற்கும், நம்முடைய மொஹல்லாவிலே பாங்கு சொல்லும் வரை, முஅத்தின் பாங்கு சொல்லும் வரை சாப்பிடுங்கள் என்று சொல்வதற்கு மத்தியிலே மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், ஃபஜ்ரே சாதிக் என்பது அந்த நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலே நேரடியாக பார்ப்பார்கள், வானத்திலே அந்த வெளிச்சத்தை பார்ப்பார்கள். ஃபஜ்ருடைய வெளிச்சத்தை பார்த்து தான் அதான் சொல்லக்கூடிய பழக்கம்.
காலப்போக்கிலே விஞ்ஞானம் வளர்ந்தது, கடிகாரம் வந்தது. அந்த சமயத்தில் அந்த ஃபஜ்ரே சாதிக்குடைய நேரம் என்ன, நம்முடைய அடிவானத்திற்கு கீழே எத்தனை டிகிரி கீழே சூரியன் இருந்தால், ஏறத்தாழ 20 டிகிரி அளவுக்கு கீழே சூரியன் இருக்கும் பொழுது ஃபஜ்ருடைய நேரம் ஆரம்பமாகிறது என்று முடிவு செய்யும் பொழுது அந்த அத்தனை டிகிரியை சூரியன் அடைந்து விட்டது என்பதை நாம் கணக்கு பொறுத்து தான் பார்க்கிறோம், கணக்கு போடுகிறோம். கம்ப்யூட்டர் கணக்காகவே இருக்கட்டுமே, கம்ப்யூட்டர் கணக்காக இருந்தாலும் கூட உதாரணமாக நான் திண்டுக்கலுக்கு கணக்கு போடுகிறோம் என்று சொன்னால் முழு திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் அதை செயல்படுத்துவோம். ஆனால் நாம் போடக்கூடிய கணக்கு அந்த திண்டுக்கலுடைய ஏதாவது ஒரு புள்ளிக்கு தான் கணக்கு போடுவோம். அந்த கணக்கு என்னதான் கம்ப்யூட்டர் கணக்காக இருந்தாலும் அது என்ன விடை காட்டுகிறதோ அதை அப்படியே எடுத்துக்கொள்வது. சில சமயங்களில் நம்முடைய கணக்கில் ஏதாவது வினாடி வித்தியாசம் இருக்கலாம். கம்ப்யூட்டர் கணக்காக இருந்தால் கூட வினாடி வித்தியாசம் ஏற்படலாம். அப்படி வித்தியாசங்கள் ஏற்படும் பொழுது அது முழு மாவட்டத்திற்கும், இன்னும் சொல்லப்போனால் மதுரை, தேனி, திண்டுக்கல் 3 மாவட்டத்திற்கும் ஒரே அட்டவணை போடப்பட்டும் கூட இருக்கிறது என்கிற பொழுது சின்ன சின்ன வினாடிகள் மட்டுமல்ல, நிமிட வேறுபாடுகள் கூட இதில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிமிட ஒன்று ரெண்டு நிமிடங்கள் கூட வேறுபாடு ஏற்படலாம். இதுவெல்லாம் நாம் போட்டு வைத்திருக்கிற கணக்கு. ஒவ்வொரு நாளும் இந்த தேதிக்கு ஃபஜ்ரே சாதிக்குடைய நேரம் என்ன என்று நாம் கணக்கு போட்டு வைத்திருக்கிறோம். இப்பொழுது நாம் தமிழகத்திலே பரவலாக பயன்படுத்தக்கூடிய அந்த தொழுகை நேர அட்டவணை இருக்கிறது. இந்த அட்டவணையை பார்த்தால் கணக்கு தெரிந்தவர்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். அந்த ஃபஜ்ருடைய வக்து எப்பொழுது போட்டிருப்பார்கள், கணக்கிலே ஃபஜ்ருடைய வக்து எப்பொழுது வருகிறதோ, உதாரணமாக 4:40 ஃபஜ்ருடைய வக்து கணக்கிலே வருகிறது என்று சொன்னால் பரவலாக நம்முடைய அட்டவணைகளிலே பார்க்கும் பொழுது அப்படி போட்டிருக்க மாட்டார்கள். ஏதோ ஒன்று ரெண்டு அட்டவணையிலே அதை கண்டுகொள்ளாமல் விட்டிருக்கலாம். இல்லை என்றால் பரவலாக பயன்படுத்தக்கூடிய அந்த கால அட்டவணையில் 4:40 என்று கணக்கில் விடை வந்தால் 4:45 போட்டிருப்பாங்க. சில மாதங்களிலே 6 நிமிடம், 7 நிமிடம், 8 நிமிடம் வரை கூட அதிகப்படுத்தப்படும். 4:40 என்று வரக்கூடியதை 4:48 என்று கூட போட்டிருக்கலாம். 4:40, 30 என்று வரக்கூடியதை 38 என்று போடப்பட்டிருக்கும். 35, 36, 37 கணக்கில் என்ன விடை வருகிறதோ சில நிமிடங்கள் 5லிருந்து 8 நிமிடங்கள் வரை கூட்டித்தான் நம்முடைய தொழுகை நேர அட்டவணையில் போடப்பட்டிருக்கும். அதை பார்த்துத்தான் முஅத்தின் அதானும் பாங்கும் சொல்லுவார். இப்பொழுது நாம் ஃபஜ்ருடைய வக்தை விட சில நிமிடங்கள் எதற்காக கூட்டுகிறோம் என்றால் பேணுதலுக்காக.
நாம் போட்ட கணக்கிலே இந்த வினாடிகள் சில நிமிடங்கள் கூடுதல் குறைவு ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நாம் உண்மையிலேயே பேணுதலுக்காக வேண்டி வக்து வந்த பிறகுதான் நாம் பாங்கு சொல்கிறோங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக இந்த நிமிடங்களை அதிகப்படுத்துறது வழக்கத்தில் உள்ளது. இப்பொழுது சஹருக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? சஹருக்கு நாம் அப்படியே எடுத்துக்கொண்டால் 40க்கு வக்து வருகிறது, 48 என்று போடப்பட்டிருக்கிறது. 48 பாங்கு சொல்லுகிறார்கள் என்றால் அந்த 48 பாங்கு சொல்லும் வரையிலும் நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் என்றால் கணக்கில் வந்த விடையிலே எந்த நேரம் ஃபஜ்ருடைய வக்து என்று வருகிறதோ அதை விடவும் அதிகமான நேரத்தில் நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் என்றுதான் அர்த்தமாகும். அப்படியானால் நாம் ஃபஜ்ருடைய பாங்கு சொல்வதற்காக வேண்டி எப்படி 5லிருந்து 8 நிமிஷத்தை பேணுதலுக்காக அதிகப்படுத்துகிறோமோ அந்த 5லிருந்து 8 நிமிஷத்தை குறைக்கவும் வேண்டும். சஹருடைய பேணுதலுக்காக, அதாவது ஃபஜ்ருடைய வக்து வந்த பிறகு சாப்பிடக்கூடாது, அது வரைக்கும் தான் அல்லாஹ் அனுமதி கொடுத்துருக்கிறான். ஃபஜ்ர் வக்து வரும் வரையிலும் தான் சாப்பிடுவதற்கு அனுமதி. இப்போ 4:40க்கு வக்து வருகிறது என்று சொன்னால், நம்முடைய கணக்கின்படி 4:40க்கு வக்து வருகிறது என்று சொன்னால் பேணுதலுக்காக சில நிமிடங்களை குறைத்து கொள்ளவும் வேண்டும். அதிகபட்சமாக 5 அல்லது 8 நிமிஷமாவது குறைத்து கொள்ளவும் வேண்டும். கூட்டி இருக்கிறது 8 நிமிஷம், குறைக்க வேண்டியது 8 நிமிஷம், 8 8 16 நிமிஷம் ஆச்சு. இந்த 16 நிமிடங்களை குறைத்து கொள்ளவும் வேண்டும். அதிலும் ஏற்றுக்கொள்ளவில்லையானால், 16 நிமிடங்கள் குறைக்கவில்லையானால் கூட ஆக குறைந்தபட்சம் நம்முடைய தொழுகை நேர அட்டவணையில் எந்த டைம் போட்டிருக்கிறதோ அதை விட குறைந்தது 10 நிமிடமாவது நாம் குறைத்து கொள்ள வேண்டும். ஆக குறைந்தது 4:48க்கு ஃபஜ்ர் வக்து வருவதாக போடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நாம் குறைந்தது 10 நிமிடமாவது குறைக்க வேண்டும் 4:38க்குள்ளாக. ஏனென்றால் சில மாதங்களில் 4:40 என்று வக்து வரும் பொழுது 48 என்றும் போடப்பட்டிருக்கும். அப்போ 40க்கு வக்து வருதுன்றா 2 நிமிஷம் குறைச்சி 38க்கு நம்ம முடிச்சிட்டோன்னு சொன்னால் நம்முடைய நோன்பு எந்த குறைவும் இல்லாமல் சரியான முறையில் ஃபஜ்ர் வக்து வருவதற்கு முன்பாக நாம் சாப்பாட்டை நிறுத்தி கொண்டோம் என்பதற்கு நாம் உத்தரவாதமும் உறுதியும் கொடுக்க முடியும். அப்படி இல்லாமல் நாம் பாங்கு சொல்லும் வரை சாப்பிடுகிறோம் என்று சொன்னால் அதன் மூலமாக நம்முடைய நோன்பு எந்த அளவுக்கு அது பாதிக்கப்படாமல் பாதுகாப்பாக இருக்கும் என்று உறுதி சொல்ல முடியாது. ஒரு விஷயம். இரண்டாவது, வக்து 4:38 37க்கு வருகிறது அட்டவணையிலே போட்டிருக்கிறார்கள் என்றால் 4:37க்கு வக்து போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் பரவலாக பள்ளிவாசல் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் 4:40க்கு தான் பாங்கு சொல்லுவாங்க. வக்து வந்துடும் 37க்கு, 37 கணக்கு, அதாவது அட்டவணையில் போடப்பட்ட நேரம். 4:37 கரெக்டாக சொல்ல மாட்டாங்க, 4:40க்கு தான் பாங்கு சொல்லுவாங்க பல இடங்களில். அப்படித்தான் நடைமுறையில் இருக்குது. நீங்கள் 4:40க்கு பாங்கு சொன்னாங்கன்னா 4:37 வக்து போட்டு இருக்குது, 4:40க்கு பாங்கு சொல்கிறாங்க. கணக்கின்படி விடை 4:30க்கே வக்து வந்துருச்சு, நம்ம 4:40 வரைக்கும் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் ஏன்னா மோதினும் பாங்கு சொல்லலையே அப்படின்னு சாப்பிட்டு கொண்டிருந்தால் அந்த நோம்புடைய நிலை என்னவாகும்?
மூன்றாவது, நம்முடைய பள்ளிவாசல்களுடைய கடிகாரத்தையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். பள்ளிவாசலுடைய கடிகாரத்தை குறைந்தபட்சம் வாரத்திற்கு ஒரு முறையாவது அதை சரி செய்ய வேண்டும். அதுவும் டிஜிட்டல் கிளாக் பல சமயங்களில் அது வித்தியாசமாக காட்டும். வாரத்திற்கு ஒரு முறையாவது இந்தியன் டைமுடைய நாம் சரியான டைம் என்ன என்று ஆன்லைன் மூலமாக பார்த்து வாரத்திற்கு ஒரு முறையாவது கடிகாரத்தை சரி செய்ய வேண்டும். ஆனால் நடைமுறையில் தமிழகத்தில் எல்லா பள்ளியிலும் அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்காது. ஒரு பள்ளிவாசலில் 3 கடிகாரம் இருந்தால் 3 கடிகாரமும் 3 நேரத்தை காட்டும். 1.5 நிமிஷம் முந்தி போகிறது அல்லது பிந்தி போகிறதுங்கிறது சர்வசாதாரணம். நம்ம இதை நடைமுறையில் பல தடவை பார்க்குறோம். அப்படி இருக்கும் பொழுது முஅத்தின் பள்ளிவாசலுடைய கடிகாரத்தை பார்த்துத்தான் அதான் சொல்லுவார். கடிகாரத்தினுடைய நிலை சில சமயங்களில் சரியாகவும் இருக்கலாம், சில சமயம் முந்தியும் போகலாம், சில சமயம் பிந்தியும் போகலாம். இப்படியெல்லாம் போகிறது என்று சொன்னால் இது மாதிரியான சமயங்களிலே நம்முடைய நோன்பினுடைய நிலை என்ன? அவர் பாங்கு சொல்லும் வரை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்றார். இது ஒரு ஃபன்னி ரீதியாக துறை சார்ந்த விஷயம். அல்லாஹ் குரானில் ஃபஜ்ர் வக்து வரையிலும் சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்கிறது குரானில் சொல்லப்பட்டது மகா உண்மை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதை வைத்துக்கொண்டு அதான் சொல்லும் வரை சாப்பிடலாம் என்று சொல்வதிருக்கிறது, இந்த ஃபன்னி ரீதியாக துறை சார்ந்த நாம் விஷயத்திலே கவனக்குறைவாக இருக்கிறோம் என்று தான் அர்த்தம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, டாய்லெட் இருக்கும் பொழுது, மலஜலம் கழிக்கும் பொழுது கிழக்கு நோக்கியோ, அதாவது கிபிலாவையும் முன்னோக்கக்கூடாது சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிபிலாவை முன்னோக்காதீங்க, பின்னோக்காதீங்க. ஆனால் ஷர்ரீக்கு அவ கர்ரீபு, கிழக்கு நோக்கியோ அல்லது மேற்கு நோக்கியோ இருங்கன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம இந்தியாவிலையும் மேற்கு நோக்கி இருக்க முடியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, ஷர்ரீக்கு அவ கர்ரீபு, கிழக்கு நோக்கி இருங்க அல்லது மேற்கு நோக்கி இருங்க, வடக்கு தெற்கு இருக்காதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்தியாவிலையும் நாங்கள் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, நாங்கள் மேற்கு நோக்கி இருந்துக்கலாம்னு சொன்னால் அது எப்படி சரியாக முடியும்? இது வந்து துறை சார்ந்த விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு அப்படி சொன்னார்கள். இங்கே நமக்கு கிபிலா எங்கே இருக்கிறது? மேற்கே தான் இருக்கிறது. அப்போ மேற்கு நோக்கி இருக்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேற்கு நோக்கி இருந்தாங்கங்கிறத யாருக்கு சொன்னதுங்கிறத பார்க்கணும். அப்போ துறை சார்ந்த விஷயத்திலே நாம் கவனம் செலுத்தவில்லை என்று சொன்னால் நாம் வெறும் வாசகத்தை மட்டும் பார்க்கிறோம், வார்த்தையை மட்டும் பார்க்கிறோம். அல்லாஹ் குரானிலே சொல்லிவிட்டான், அதானுடைய அதாவது ஃபஜ்ருடைய வக்து வரையில் சாப்பிடுங்கள் என்று. அது சரி. ஆனால் நம்முடைய பாங்கு சொல்லக்கூடிய முறைகள், நம்முடைய கணக்கினுடைய நிலைகள், நம்முடைய அட்டவணைகளில் போடப்பட்டிருக்கக்கூடிய நேரங்கள், இதையெல்லாம் பார்க்கும் பொழுது பாங்கு சொல்வதற்கு வக்து எப்பொழுது வருகிறது என்று போட்டிருக்கிறார்களோ அதைவிட குறைந்தபட்சம் 10 நிமிடமாவது முன்பே முடித்து கொள்ள வேண்டும். நாம் வந்து கடைசி நேரத்தில் சகர் செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக பாங்கு சொல்கிற வரைக்கும் சாப்பிட்டு கொண்டிருந்தால் நாம் பகலெல்லாம் பசித்திருக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் முன்னால் முடித்து கொண்டால் அதனால் எந்த நஷ்டமும் ஏற்பட போவதில்லை. அதையும் நாம் கவனம் செலுத்தாமல் இருந்தால் நம்முடைய நோன்பினுடைய நிலை என்ன? சஹாபாக்கள் எவ்வளவு நோன்பின் மீது எவ்வளவு பேணுதலாக இருந்தார்கள்.
எவ்வளோ அது சஹாபாக்களுடைய நடைமுறையும் கூட, சஹர் சாப்பிடக்கூடிய நேரம் இருக்குது, அது வந்து அவங்க வந்து பாங்கு சொல்ல வரைக்கும் எப்போவுமே சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, எல்லா சமயத்துலேயும் அதுதான் நடைமுறை. அப்பொழுது நேரடியாக பார்த்து தான் சொன்னாங்க. அப்படி நேரடியாக பார்த்து சொல்லும்போது கூட அப்படி என்ன செய்யலை, பாங்கு சொல்கிற வரையிலும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, எப்போவுமே அப்படி தான் சாப்பிட்டாங்கன்னு நம்ம பார்க்கல. ஏன்டா அதில் தனசரதி அல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, நீங்கள் சஹர் சாப்பிட்றதுக்கும் அதானுக்கும் மத்தியில் எவ்வளோ நேரம் வித்தியாசம் இருக்குன்னு கேட்கப்பட்டுச்சு. அப்போ அவங்க சொன்னாங்க, கதுர் ஹம்சீன ஆயா, 50 ஆயத்துகள் ஓதும் அளவுக்கு நேரம் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதானுக்கும் சஹர் சாப்பிடுவதற்கும் மத்தியில் 50 ஆயத்துகள் ஓதுகிற அளவுக்கு நேரம் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதனால் நாம் இதில் கவனம் செலுத்த வேண்டும். நம்முடைய பழக்கப்படியே செய்து கொண்டிருந்தால் நம்முடைய நோன்பினுடைய நிலை, நோன்பினுடைய நாம் பகலெல்லாம் பசித்திருக்கக்கூடிய அந்த நிலையை சரியாக ஆக்கிக்கொள்வதற்கு நாம் இதில் அதிக கவனம் செலுத்தினால் நம்முடைய நோன்பை எந்த விதமான குறையுமின்றி பாதுகாத்து கொள்ள முடியும். அல்லாஹு யோஃபிக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.